மதுஹபு சரின்னு அவர் நினைத்தாரேயானால் ஒவ்வொரு ஷாபியையும் போய் ஹனபிக்கு அவன் அழைக்கணும். ஒவ்வொரு மாலிக்கையும் போய் என்ன செய்யணும், நீ மாலிக்கில் இருக்காது, இதுதான் சரி, இதுக்கு வந்துருன்னு சொல்லணும். ஹம்பலிக்காரன் எல்லாம் தேடி தேடி போய் ஹம்பலி மதுஹபு தப்பு, எங்க ஹனபி தான் சரி அப்படின்னு சொல்லி மற்ற மூன்று மதுஹபுக்காரர்களை தவறை விளக்கி நான் இருக்கிறதா சரின்னு அவன் அழைக்கணுமா இல்லையா? அவன் அழைக்கணும். அழைச்சி பார்த்துருக்கிறீங்களா? பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி ஷாபி மதுஹபுக்காரன் இருக்கான, அவன் அதான சரிங்கிறான், சரிங்கிறதுனால தான் அந்த மதுஹபுல இருக்கிறான், அதன்படி தொழுகிறான், நோன்பு வைக்கிறான். அப்ப நீ சரின்னு நினைக்கிறியப்பா ஷாபி மதுஹப, உன் கருத்து பிரகாரம் ஹனபி மதுஹபு தப்பு தானே, ஹனபி மதுஹபுல இருக்கக்கூடாது தானே, நீ எப்போவாவது போய் மீட்டிங் போட்டு எங்கள் ஷாபி மதுஹபு தான் சரி, ஹனபி மதுஹபு சரியில்லை, ஹனபியா இருக்கக்கூடியவர்கள்லாம் ஷாபிக்கு வாருங்கள் அப்படின்னு சொன்னானா? ஒரு ஷாபியும் சொன்னது கிடையாது. எந்த ஒரு ஷாபியும் தன்னுடையது சரின்னு சொல்வதில் அவனுக்கு பூரண நம்பிக்கை இருந்திருக்குமே, ஆனால் என்ன செஞ்சிருக்கணும், என்னுடையதான் சரின்னு சொன்னால் அதுல நானும் உறுதியாக நின்று மக்களை அழைக்கணும்ல. இது சரின்னு நான் நினைத்தேனே ஆனால் நான் அதில் இருக்க வேண்டும். மற்ற மக்கள்லாம் தப்பான வழிக்கு செல்லக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்களை இந்த பக்கம் நம்ம அழைக்க வேண்டும். தௌஹீத் ஜமாத் என்ன செய்யறோம்? தர்காக்காரனை நீ போற தப்புன்னு கூப்பிடுறோம், மதுஹபுக்காரன் நாலு மதுஹபுக்காரனுமே கூப்பிடுறோம், நீ போற வழி சரியில்லை இங்க வான்னு சொல்றோம். தரிக்காக்காரன் முரீதுக்காரன்லாம் கூப்பிட செய்யாதாங்கிறோம். ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு ஏன்டா மார்க்கத்தை வச்சு பிழப்பு நடத்தீங்கன்னு கூப்பிடுறோம். வட்டி வாங்கினா வாங்காதேன்னு கூப்பிடுறோம். வரதட்சணை வாங்கினா அதை வாங்காதேன்னு அழைக்கிறோம். அப்ப தீமை செய்பவர்களை எல்லாம் சுட்டி காட்டி திருத்துவதற்கு தௌஹீத் ஜமாத் அழைப்பு விடுறதை பாக்குறீங்களா? ஒரு தீமையாச்சும் விட்டமா? தௌஹீத் ஜமாத் எதை தவறு என்று சொல்கிறதோ தன்னளவுக்கு இந்த ஜமாத் வைத்திருந்ததா அல்லது மக்கள் மத்தியில் சொன்னதா? சொன்னது, வீரியமாக சொன்னது, தெளிவாக சொன்னது, அழுத்தமாக சொன்னது. அதனால் எவ்வளவு பெரிய அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டாலும் அஞ்சாமல் சொன்னது. இதுதான் சத்தியம் என்று நினைக்கிறவன் கடைபிடிக்கக்கூடிய வழிமுறை. நீ என்ன செய்யற? எழுதுங்க அதுலயே 4 மதுஹபில் ஒன்றை பின்பற்றணும். எப்படி கதை? 4 மதுஹபுல ஒன்றை பின்பற்றின அப்ப என்ன அர்த்தம்? நான் தான் சரி, அதுல இருந்தாலும் சரி, இதுல இருந்தாலும் சரி, இதுல இருந்தாலும் சரின்னு சொல்றது ஒரு கொள்கையா? 4 மதுஹபுல இதைத்தான் பின்பற்றணும் சொல்லி பாரு, சண்டை அங்க நடக்கும், இங்க வராது. அப்படி சொல்லி பார்த்தாயானால் என்ன நடக்கும்? சண்டை உங்களுக்குள்ள நடக்கும், நாங்க வேடிக்கை பார்ப்போம். உங்களால் சொல்லவே முடியாது. என்ன சொல்றீங்க? 4 மதுஹபுல ஏதாவது ஒண்ணு பின்பற்றுங்கள். அது எப்படி நீ சொல்ற? 4 மதுஹபுடைய ஒவ்வொரு சட்டமும் எவ்வளவு வித்தியாசமா இருக்குது. இது சரின்னா அது தவறுன்னு வருது, அது சரின்னா இது தவறுன்னு வருது. எதை வேணாலும் பின்பற்றி எப்படி சொல்லுவ? இப்ப நான் சில சட்டங்களை உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்ப நம்ம தொழுகைக்காக வேண்டி வருது, நம்ம ஒழு செய்யறோம். ஒழு செய்யும் பொழுது அதுக்குன்னு சில கடமைகள்லாம் இருக்கிறது. இந்த ஒழு செய்யற கடமைகளை பற்றி ஒவ்வொரு மதுஹப் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. இப்ப ஷாபி மதுஹப் பிரகாரம் நம்ம தலைக்கு மசகு செய்யணும்ல, ஒழு செய்யும் போது தலைக்கு மசகு செய்யணும். அந்த மசகு செய்வதற்கு ஷாபி மதுஹபுடைய சட்டம் என்னவென்று சொன்னால், கையினால தண்ணியை தொட்டு ஒரு முடி தலைக்கு மசகு செஞ்சாச்சு, இது போதும் இருக்குது. அல்லாஹ் சொல்றான், வம்சஹு பிரூசிக்கும்ங்கிறான், உங்கள் தலைக்கு மசகு செய்து கொள்ளுங்கள் தலைன்னு அல்லாஹ் சொல்றான். தலைன்னா முழு தலையை தான் எடுத்துக்கொள்ளும். அப்ப தலைக்கு மசகு செய்யுங்கள் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். ரசூல் அவர்கள் செஞ்சியும் காட்டியிருக்கிறார்கள். தலைக்கு மசகு செய்யணும் என்ற கட்டளையை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அவங்க செஞ்சியும் காட்டியிருக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, ஷாபி மதுஹப்ல அவரு தலைக்கு மசகு என்றால் உளவு சாரத்தன், ஒரு முடியில் பட்டாலும் போதும். தலைக்கு மசகு செய்ய கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு ஒரு முடியில அப்படி லேசா தடை விட்டீங்கன்னா நீங்க தலைக்கு மசகு செஞ்சுட்டீங்களாம், தொழுகை கூடுமா. இது யார் சொல்ற? ஷாபியில சொல்றாங்க. ஹனபி என்ன செய்யறாரு தெரியுமா? மசகு என்றால் தலையில் 25% இருக்கணும் கால்வாசி. தலைக்கு மசகு என்பது எவ்வளவு குறைஞ்சபட்சம் 25% இருக்க வேண்டும். முக்கால்வாசி விட்டா பரவாயில்லை. அப்ப இந்த இப்படி செஞ்சுக்கலாம், இது கால் வந்துரும்ல. அவர் இப்படி செஞ்சா போதுங்கிறாரு, இவர் இப்படி செஞ்சா போதுங்கிறாரு. சரி, அது ஒரு எது சரிங்கிறது அதுக்கு பிரச்சனை இல்லை. இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா, உன்னுடைய ஹனபியுடைய கருத்து பிரகாரம் அது தப்பு தானே, இப்படிங்கிற தப்பு தானேப்பா. கால்வாசிக்கு தான் மசகு செய்யணும், இல்லாட்டி அது ஒழு இல்லைங்கிற, ஒழு செல்லாதுங்கிற, ஒழு செல்லாட்டி தொழுகையும் செல்லாது. ஒழு செல்லவில்லை என்று சொன்னால் அந்த ஒழுவை கொண்டு தொழுகையும் செல்லுமா? தொழுகையும் செல்லாது. அப்ப உன்னுடைய கருத்து பிரகாரம் அவனுடைய தொழுகை நாசமாகிக் கொண்டே இருக்கிறது. யாருடைய தொழுகை? ஷாபி என்பவனுடைய தொழுகை ஒரு முடியில் தண்ணீரை தடவி தொழுகிறான அந்த தொழுகை எல்லாம் பாழாகி கொண்டே இருக்கிறது. அவன் தொழுகை பாழாகுது என்று உன் கொள்கையில சொல்லவும் செய்கிறாய், அதே நேரத்தில் சொல்கிறாய் அதையும் பின்பற்றிக்க, இது வேண்டாம் இதை பின்பற்றிட்டு போ, அதை வேண்டாம் அதை பின்பற்றிக்கிட்டு போ. இது என்ன ஒரு கொள்கை? இதுல உங்களுக்கு விளங்குதா? இவங்கள்ட்ட எந்த விதமான தெளிவும் இல்லைங்கிற நீ சரிங்கிறது நீ உறுதியா இருக்கணுமா இல்லையா? ஷாபியாக்கள் சொல்ற ஷாபி என்ன செய்யணும்? அவன் கூட இருக்கான் விட்டுருவான், கால்வாசி செய்யறது மார்க்கத்துல இல்லைங்கிறது. ஹனபி பிரகாரம் ஷாபி செஞ்சால் அந்த தொழுகை கூடாது தானே, அது தப்பு தானே. அப்ப தப்புங்கிற நீ சொன்னியா? சொல்லல. அப்ப என்ன அர்த்தம்? நானும் தப்பு நீனும் தப்பு. எதனால வருது? நானும் ஹதீஸ் படி இந்த கால்வாசிங்கிறேன 25% ஹதீஸ்ல உள்ளது இல்ல, ஒரு முடியும் ஹதீஸ்ல உள்ளது இல்ல. நான் ஒரு வகையா தப்பு செய்யறேன், நீ ஒரு வகையா தப்பு செய்யற. அதனால உன் தப்ப நான் பார்த்து கண்டுக்கிறல, ஏன் தப்ப நீ கண்டுக்கிறாத, இதான அர்த்தம். அப்ப ஏன் தப்ப நீ கண்டுக்கிறாத, உன் தப்ப நான் கண்டுக்கிறேன்னா அதான் தப்புக்கு ஆதாரம்.
மதுஹபு மார்க்கம் இல்லைன்னு நீ அவனே ஒத்துக்கிறானே, இதுல இருந்துக்கு அதுல இருந்துக்கு எப்ப சொல்கிறானோ அந்த நிமிடமே அவன் ஒத்துக்கொள்கிறான், மதுஹபு மார்க்கம் இல்ல, சும்மா நடிக்கிறோம், நாங்க திருட்டு வேலை பார்க்கிறோம், எங்களுக்கு அதுல முழு நம்பிக்கை இல்லை. அதான் அர்த்தம்.